அண்மைச் செய்தி. மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் வெளுத்து வாங்கும் கனமழையால் குற்றால அருவிகளில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். நேற்றை சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் இன்றும் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. குற்றால அருவிகளில் மூன்றாவது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஐயப்ப பக்தர்கள் ஏமாற்றமடைந்திருக்கிறார்கள். அருவியில் குளிக்க மூன்றாவது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. தென்காசியில் பெய்து வரும் கனமழை காரணமாக இரண்டு அணைகள் தனது முழு கொள்ளளவை எட்டிய சூழலில் மழை அதிகரித்ததன் காரணமாகவும் குற்றால அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கணேஷ்குமார் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கணேஷ்குமார், தொடர்ந்து நீர்வரத்து அங்கு எப்படியாக இருக்கிறது, களச்சூழல் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் கடந்த 21ஆம் தேதி முதல் தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியிலும் தொடர்ந்து கனமழை இடைவிடாது பெய்து வருகிறது. இதேபோன்று புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக விளங்கக்கூடிய குற்றாலம் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியிலும் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் கடந்த 21ஆம் தேதி முதல் குற்றாலத்தில் உள்ள மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, புலியருவி, சிற்றருவிகளில் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அருவிகளில் குளிப்பதற்கு தடை விதித்திருந்தது. இருந்த போதிலும் தொடர்ந்து மழை நீடித்து வருவதால் இன்று மூன்றாவது நாளாக குற்றால அருவிகளில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வார விடுமுறையை கொண்டாடுவதற்காக குற்றால அருவிகளுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளும் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்களும் அருவியில் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று 3 நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் தென்காசி மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்பிடிப்பு பகுதிகளிலும் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. இருந்தபோதிலும் நேற்று ஒரே நாளில் பெய்த கனமழையின் காரணமாக தென்காசி மாவட்டத்தில் 57.50 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள குண்டாறு அணை ஏற்கனவே நிரம்பியுள்ள நிலையில் அணையிலிருந்து சுமார் 71 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் குண்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று மாவட்டத்தின் பெரிய அணையாக இருக்கக்கூடிய 132.22 அடி கொள்ளளவு கொண்ட மேக்கரை அடவி நயினார் கோவில் அணை இந்த ஆண்டின் 6வது முறையாக தனது முழு கொள்ளளவை எட்டி நிரம்பியுள்ளது. இந்த அணைக்கானது தற்போது வினாடிக்கு 185 கன அடி நீர் வரத்து உள்ள நிலையில் அணையிலிருந்து 185 கன அடி நீரும் உபரி நீராக அணையிலிருந்து வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் அனுமன் நதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆற்றுப்படுகைகளுக்கு குளிப்பதற்கோ துணி துவைக்கவோ செல்ல வேண்டாம் என பொதுப்பணித்துறை நிர்வாகம் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. இதேபோன்று மாவட்டத்தின் கடையம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள 85 அடி கொள்ளளவு கொண்ட கடனா நதி அணை நேற்று 61.90 அடியாக இருந்த நிலையில் நேற்று ஒரே நாளில் 9 அடி நீர்மட்டம் உயர்ந்து தற்போது 71 அடியாக நீர் இருப்பு உள்ளது. தற்போது அணைக்கு 806 கன அடி நீர் வரத்து உள்ள நிலையில் அணையின் நீர்மட்டம் விரைவில் நிரம்பும் என கூறப்படுகிறது. இதேபோன்று தென்காசி மாவட்டத்தில் உள்ள ராமநதி, கருப்பாநதி ஆகிய அணைகளுக்கும் நீர்வரத்து அதிகரித்து வருவதன் காரணமாக தொடர்ந்து அணை விரைவில் நிரம்பக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் தென்காசி மாவட்டத்தில் உள்ள அணைகளை நம்பி சுமார் 25,000 ஏக்கர் நிலப்பரப்பில் பிசான சாகுபடியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் இந்த ஆண்டு சிறப்பாக விவசாய பணியில் ஈடுபட முடியும் என்பதால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதன் காரணமாக மாவட்டத்தில் உள்ள சிற்றாறு, குண்டாறு, அனுமன் நதி, ஹரிஹரன் நதி, கடனா நதி, ராமநதி ஆறுகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கணேஷ்குமார்.